வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி நிறுத்தத்து வரிசைப்படி பாடல் 605 கொடிய மறலி என தூங்கும் திருச்செங்கோடு தலத்து திருப்புகழுக்கான இசைவடித்த பழனியாண்டன் திருவிடலும் செங்கோட்டு வேலன் திருவிடலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. தனன தன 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 தனன தன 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 தனன தன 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 தனதான. கொடிய மறலியும் அவனது கடகமும் மடிய ஒரு தினம் இருபதம் வழிபடு குதலை அடியவன் நினதருள் கொடு பொறும் அமர்கான பொறும் அமர்கான. குறவர் மகள் புனர் புயகிரி சமூகமும் அறுமுகமும் வெகு நயனமும் ரவி உமிழ் கொடியும் அகிலமும் வெளிப்பட இரு திசை இரு நாளும் இரு திசை இரு நாளும் படியும் நெடியன எழு புணரியும் முது திகிரி திகிரியும் வருக என வருதகு பௌரி வரும் ஒரு மரகத துரகத மிசையேறி மரகத துரகத மிசையேறி பழைய அடியவர் உடன் இமையவர் கணம் இரு புடையும் மிகு தமிழ் கொடு மறை கொடு பரவ வரும் அதில் அருணையில் ஒரு விசை வரவேணும். ஒரு மரகத துரகத மிசையேறி பழைய அடியவர் உடன் இமையவர் கணம் இரு புடையும் மிகு தமிழ் கொடு மறை கொடு பரவ வரும் அதில் அருணையில் ஒரு விசை வரவேணும் வரவேணும் முருகா வரவேணும். ஜடில தர விடதர பணி தர தர பரசு தர சசி தர சுஷி தர வித தமருக மிருகத வணிதர சிரதர பார பார தரணி தர தனுதர வெகுமுக குல தடினி தர சிவசுத குணதர பணி சயில விதரண தருபுற சசிதர் மயில் வாழ்வே மயில் வாழ்வே. நெடிய உடல் உரு இருள் எழ நிலவெழ எயிறு சுழல் விழி தழல் எழ எழுகிரி நெறிய அதிர்குரல் புகையெழ இடியெழ நெடுவானும் நெடுவானும் நிலனும் வெறுவர வரு நிசிசரர் தளம் நிகில சகலமும் மடிய ஒற்படை தொடு நிருப குருபர் சுரபதி பரவிய பெருமாளே மயில் வாழ்வே. நெடிய உடல் உரு இருள் எழ நிலவெழ எயிறு சுழல் விழி தழல் எழ எழுகிரி நெறிய அதிர்குரல் புகையெழ இடியெழ நெடுவானும் நெடுவானும் நிலனும் வெறுவர வரு நிசிசரர் தளம் நிகில சகலமும் மடிய ஓர் படை தொடு நிருப குருபர சுரபதி பரவிய பெருமாளே பெருமாளே. இரு திசை இரு நாளும் படியும் நெடியன எழு புணரியும் முது திகிரி திகிரி வருக என வரு தகு பௌரி வரும் ஒரு மரகத துரகத மிசையேறி, ஒரு மரகத துரகத மிசையேறி பழைய அடியவர் உடன் இமையவர் கணம் இரு புடையும் மிகு தமிழ் கோடு மறை கோடு பரவ வரும் அதில் அருணையில் ஒரு விசை வரவேணும், அருணையில் ஒரு விசை வரவேணும் மயில் வாழ்வே, அருணையில் ஒரு விசை வரவேணும் சுரபதி பரவிய பெருமாளே, அருணையில் ஒரு விசை வரவேணும். மயில் வாழ்வே சுரபதி பரவிய பெருமாளே, இரு திசை இருநாளும் படியும் நெடியன ஏழு புணரியும் முது திகிரி திகிரியும் வருக என வரு தகு பௌரி வரும் ஒரு மரகத துரகத மிசையேறி பழைய அடியவருடன் இமையவர் கணம் இருபுடையும் மிகு தமிழ்கொடு மறைகொடு பரவ வரும் அதில் அருணையில் ஒரு விசை வரவேணும் ஐயா. ஜடில்தர விடதர பணிதர தர பரசுதர சசிதர சுஷிதர வித தமருக மிருகதர வணிதர சிரதர பார தரணி தர தனுதர வெகுமுக குல தடினிதர சிவசுத குணதர பணிசைல விதரண தருபுற சசிதரு மயில்வாழ்வே. நெடிய உடல் உரு இருளெழ நிலவெழ எயிறு சுழல்வெளி தழலெழ எழுகிரி நெறிய அதிர்குரல் புகையெழ இடியெழ நெடுவானும் நிலனும் வெறுவர வரு நிசி சரர் தளம் நிகில சகலமும் மடிய ஓர் படைதொடு நிருப குருபர சுரபதி பரவிய பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுராணம் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருவடிகளே சரணம் சரணம். முருகாச்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா, செங்கோட்டு வேலவனுக்கு அரோரா, பழனியாண்டவனுக்கு அரோரா, அரோரா அரோரா அரோரா.